மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். அதை விருப்பமாக கேட்க நடந்த சம்பவம். ஒரு விழாவில ஒரு இளைஞன் தனக்கு சின்ன வயசுல படிப்பிச்ச ஒரு ஆசிரியரை பார்க்கிறார். பார்த்தோன்னே அவர் ஓடி போய் அவருக்கு முன்னால் இருந்து வணங்கி, சார் என்ன தெரியுதோ என்று கேட்டார். இந்த கதை நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு மூன்று நாலு வருஷம் முந்தி ஞாயிற்றுக்கிழமை பேப்பர்லையும் வந்தது. அப்படி தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, நல்ல விஷயத்தை ரெண்டாம் தரம் நீங்கள் கேட்கலாம். அப்போ ஆசிரியர் நிமிர்ந்து பார்த்தார். இல்லை தம்பி, எனக்கு தெரியல உங்களை, நீங்களை உங்களை ஞாபகம் அறிமுகப்படுத்துமோ? சார், நான் உங்களுடைய பழைய மாணவன். ஆ நல்லது, என்ன செய்கிறீர்கள், எப்படி பார்க்க போகுது, என்ன வேலை பார்க்குறீர்கள் என்று கேட்டார். சார், நான் ஒரு ஆசிரியராக இருக்கின்றேன் என்றார். ஆ நல்லது, உங்களுடைய ஆசிரியர் தொழிலை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன காரணம், எது காரணமாக வந்தது? நீங்கள் தான் சார் காரணம். உங்களால் தானே நான் ஆசிரியர் தொழிலில் ஈடுபட விரும்புகிறேன். உங்களுடைய செயற்பாடுகள் தான் எனக்கு அந்த ஊக்கத்தையும் முழு சக்தியையும் தந்தது என்று அந்த மாணவன் கூறினார். அந்த இளைஞர். அப்படி என்ன தாக்கம் என்னால் உனக்கு ஏற்பட்டது? ஒரு கதை சொல்றேன் கேளுங்க சார். காலமே ஒரு நாள் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு ஒரு மாணவன் ஒரு விலை கூடின மணிக்கூடு அணிந்திருந்தார். இந்த மணிக்கூடுல எனக்கு ஒரு ஆசை வந்துட்டுது. அந்த மணிக்கூடு வாங்குற அளவுக்கு எங்களுக்கு பொருளாதார வசதி இல்லை. நான் அந்த மணிக்கூட்டை அந்த மாணவனுக்கு தெரியாமல் களவெடுத்துட்டு போயிருக்கிறார். மாணவனுக்கு தெரியாமல் களவெடுத்துட்டேன். களவெடுக்கிறது நல்ல பழக்கமோ இல்லை. பிறகு பள்ளிக்கூடம் துவங்க அவர் பார்த்தார், பொக்கெட்டுக்குள்ள காண இல்லை. உடனே ஆசிரியர் சொன்னார், சார் என் மணிக்கூட்டை காண இல்லை. உடனே ஆசிரியர் எல்லாரையும் இந்த மணிக்கூட்டை எடுத்தார்கள், உடனே கொடுத்துடுங்கோ என்று சொன்னார். நான் எப்படி கொடுக்கிறது? பெரிய சங்கடமா அந்தரமா போச்சு, பயமா போச்சு, பெரிய அவமானமா போச்சு எனக்கு. அப்படி ஆசிரியர் சொன்ன உடனே நான் பேசாம இருந்தேன். உடனே ஆசிரியர் சொன்னார், கதவை போட்டுங்கோ, ஜன்னல் எல்லாத்தையும் போட்டுங்கோ, எல்லாரும் வரிசையா வந்து நில்லுங்கோ. எனக்கு சரியான அவமானமா போச்சு. எல்லாரும் கண்ணை மூடுங்கோ.
எல்லாரும் கண்ணை மூடிக்கிறாங்க. ஆசிரியர் ஒவ்வொருடைய ஒவ்வொருத்தருடைய காய்ச்சல பொக்கெட்டுகளை கையை விட்டு எந்த டேர்ன் வரைக்கும் எந்த பொக்கெட்டுகளாலையும் எடுத்தார். எந்த பொக்கெட்டுகளால மணிக்கூட்டை எடுத்துட்டு பிறகு அங்கால மற்ற பொக்கெட்டுகளையும் எனக்கு தெரியுது. ஆசிரியர் அங்கால நடந்து கண்ணை மூடினாலும் என்னை தாண்டி மற்ற ஆட்கள பொக்கெட்டையும் தேடுறது தெரியுது. எடுத்து சரி எல்லாரும் இப்போ கண்ணை முடியுங்கோ போயிருங்கோண்டு இருக்கிறார். எல்லாரும் எல்லாரும் அங்கே இருந்துட்டோம். ஒருத்தருக்கும் தெரியாது நான் எடுத்தது. ரெண்டே ரெண்டா எல்லாரும் கண்ணை மூடிக்கொண்டிருந்தபடியால் ஆசிரியர் அந்த மணிக்கூட்டை உரியவரிடம் ஒப்படைத்தார். ஆசிரியர் இந்த மணிக்கூடு சம்பந்தமாக என்னோட ஒன்றுமே கதைக்கே இல்லை. அதுக்கு பிறகு என்றைக்கும் கூப்பிட்டு இந்த மணிக்கூடு சம்பந்தமா என்னோட அவர் கதைக்கே இல்லை. ஆசிரியர் என்னோட மட்டும் இல்லை, எந்த மற்ற ஆசிரியரோடையும் கதைக்கே இல்லை. எந்த மற்ற ஆசிரியரோட மட்டுமல்ல, அந்த மணிக்கூட்டுக்குரிய மாணவனிடமும் கூறவில்லை. புரிய விட்டுட்டார். ஐயோ ஆசிரியர் இன்னும் கதைக்காம இருக்கிறார், என்ன கூப்பிட்டு பேச இல்லை, ஒன்றுமே ஆசிரியர் அதை பற்றி கதைக்க இல்லை. அது எனக்கு இந்த மானத்தை அந்த ஆசிரியர் காப்பாற்றினார். ஒருத்தருக்கும் தெரியாது. நல்ல காலம் என்னை கூப்பிட்டு பேசி இருக்கலாம், கண்டிச்சிருக்கலாம், அறிவுரை சொல்லி இருக்கலாம், அன்பா கூட அறிவுரை சொல்லி இருக்கலாம். எதுவுமே செய்ய இல்லை ஆசிரியர், ஒருவருக்கும் அறிவிக்க இல்லை. அது எனக்கு ஒரு ஆசிரியர்டா இப்படித்தான் இருப்பினும் போல ஆசிரியர் தொழில் இவ்வளவு இவ்வளவு புனிதமானதா என்று தான் யோசித்தேன். அன்று நான் ஒரு முடிவெடுத்தேன். இனிமேல் நான் எந்த பொருளையும் திருவது திருடுவதில்லை, திருடுவதில்லை. மனதால் கூட நான் மற்ற கண்ட பொருளை ஆசைப்பட மாட்டேன். அது மட்டுமல்ல, இதே ஆசிரியர் தொழிலை நானும் மேற்கொண்டு எல்லா பிள்ளைகளையும் நல்ல பிள்ளைகளாக்குவேன் என்றார் என்று தீர்மானித்தேன் சார். இப்போ உங்களுக்கு என்ன தெரியுதோ சார்? இல்லை தம்பி, இப்போ எனக்கு தெரியும். என்ன சார் தெரியாமல் இருக்கும்னா களவெடுத்தனா நீங்க? இல்லை தம்பி, அந்த மணிக்கூடு எடுக்க நானும் கண்களை மூடிக்கொண்டுதான் மணிக்கூடு எடுத்தேன். எனக்கும் ஆற்று பொருட்களாக எடுத்தது தெரியாது என்று கூறினார் அந்த ஆசிரியர். ஆற்று பொருட்களாக சொல்லி எனக்கும் தெரியாது. ஏனென்றால் தெரிஞ்சால் அந்த மாணவனை நான் குறை வைக்கக்கூடும். எல்லா மாணவர்களும் எனக்கு பிள்ளைகள் தான் என்று கூறினார். இந்த கதை இவ்வளவுதான். இந்த கதை கூறுகின்ற பாடம் என்ன? களவெடுக்கக்கூடாது. நல்லது, கடிக்கா கைதட்டுங்க எல்லாரும். அடுத்த பாடம், அதை விட முக்கியமான ஒரு பாடம், அதை விட முக்கியமான பாடம்.
தவறு செய்தவர்களை மன்னிக்கிறது. யாராவது ஒரு தவறு செய்தால் அந்த தவறை மன்னித்தல். அப்படி என்ன நீங்க நினைக்கலாம், ஆசிரியர்கள் அடிக்காமல் விட்டால் தான் மாணவர்கள் திருந்துவார்கள் என்று. அப்படி அல்ல. ஆசிரியர்கள் ஏன் உங்களை அடிக்கின்றார்கள், ஏன் உங்களை திட்டுகின்றார்கள், ஏன் உங்களை பேசுகின்றார்கள்? நீங்க கெட்டு போட வேண்டாம் இல்லை. உங்களுடைய பெற்றோர்களை விட ஆசிரியர் உங்கள் மீது கூடின அன்பு. ஏன் பெற்றோர் கூட நாளைக்கு இந்த பிள்ளை என்ன பார்ப்பான்னு எதிர்பார்ப்பு. ஆனா ஆசிரியர்கள் இந்த மாணவன் நான் அடிக்கிறதால் என்ன வெறுத்தாலும் பரவாயில்லை, என்ன கோபிச்சாலும் பரவாயில்லை, ஆனா அவன் நல்லா இருந்தா காணும். இந்த சுயநலம் இல்லாத அன்பு ஆசிரியர்களுக்கும் மட்டுமே இருக்கின்றது. பெற்றோர்களுக்கு கூட சுயநலம் இருக்கின்றது. அதை பிரேமை என்று தமிழிலே சொல்லுவோம். அந்த உண்மையான பிரேமை ஆசிரியர்களிடத்திலே இருக்கின்றது. ஒரு ஆசிரியர் அடிக்கின்றார் என்றால் யோசிக்கணும், நான் நல்லா வரணும் என்ற கணிக்க ஆசிரியர் அடிக்கின்றார். அவரும் ராஜரட்ன மாஸ்டரோட படித்தவர் என்று சொன்னவர் அந்த தம்பி. நானும் ராஜரட்ன மாஸ்டரோட படித்த நான் ஹார்டி கொள்கிறேன். அவர் அவர் ரோட்டில் எங்களுக்கு படிப்பிச்சு கொண்டிருக்க அவரை டிசிப்ளினை பாருங்க. தலைக்கு எண்ணெய் வைக்காட்டி எண்ணெய் வைக்காம போனால் அங்கே ஆஃபீஸ் ரூமுக்குள்ளே எண்ணெய், அது கன வருஷம் போன எண்ணெய், நல்ல எண்ணெய், அது மூடியை திறந்தாலே ஊரெல்லாம் மணக்கும். அந்த எண்ணெயை தலையில வச்சு விடுவேன். அது ஒரு கிழமைக்கு இருக்கும் அந்த மணம், நாத்தல் மணம் எப்படி போவான். அதுதான் அவர் சார். அது மட்டுமில்லை, படிப்பிச்சு கொண்டிருப்பார். இருந்தா போலும் டஸ்டர் எடுத்து ஒருத்தனுக்கு எறிவேன். அவன் முகம் முழுக்க வந்து டஸ்டர் பட்டு கண்ணுக்குள்ளேயும் டஸ்டர் போகும். என்னடா ஆசிரியர் டஸ்டரால் ஏறுகிறார் மாணவன்? நான் படிப்பிச்சு கொண்டிருக்கிறேன், அவர் கொட்டாவி விடுறார். கொட்டாவி குரட்டை நெட்டை பெருமூச்சு விட்டாரே கெட்டார். டிசிப்ளின் அப்படி, டிசிப்ளின் அப்படி. வெள்ளிக்கிழமையில கணக்கு அஞ்சு அஞ்சு கணக்கு தருவேன். அஞ்சு கணக்குண்டா ஒவ்வொரு கணக்குக்கு ரெண்டு பத்து நிமிஷத்துல அஞ்சு கணக்கு முடிப்போம். அப்ப நாங்கள் அவ்வளவு வேகமா செய்யணும். எல்லாருக்கும் கணக்கு தெரியுமா? நான் வேகமா செய்யணும். கணக்கு ரெண்டரை மணி நேரம் ஓயில் நாங்கள் ரெண்டு மணி நேரத்துல முடிப்போம். எங்களோட ட்ரைனிங் அப்படி. ஒன்பது மார்க்ஸ் எடுத்தாலுக்கு ஒரு ஒரு அடி, எட்டு மார்க்ஸ் எடுத்தாலுக்கு ரெண்டு அடி, அப்படிதான் அடிப்போம். நான் கணக்குக்கு ஒரு நாளும் அடி வாங்கினேன். நான் அடி வாங்கினது ராயண்ண மாஸ்டர்கிட்ட இந்த ஷர்ட்டை வெளியில போடும், பாட்டி கொண்டு ஷர்ட் உள்ள விடணும். நான் அவர்கிட்ட பாடத்துக்கு உள்ள விட்டுருவேன், வேற அவர் இல்லாத நேரம் வெளியில விடுவான், கண்டுடுவேன். ரோடு அங்கேயாவது வேற வாப்பில் கண்டு ஒரு ஆளை விட்டு கூப்பிடுச்சு. அப்போ ராயண்ண மாஸ்டர் கூப்பிடணும்னு நான் உள்ளுக்குள்ள விட்டுடுவேன் ஷர்ட். ஆனால் கூப்பிட்டு கன்னத்துல அடிச்சு போட்டு தான் நான்
சூப்பர்.
அப்போ அந்த டிசிப்ளின் தான் என்னை இப்படி ஆளாக்கி இருக்கு. அவர் சொல்லுவார், கடற்கரையில் போய் பிடியங்கள் கார்ட்ஸ் விளையாடுவாங்களா, கடற்கரை பக்கத்தில் நான் வீடு, அவங்க பள்ளிக்கூடம் விட்டு விலகின பிடியங்கள் போய் அடிப்பார். அந்த காலம் பள்ளி அந்த கடற்கரையில் கார்ட்ஸ் பக்கெட் எல்லாம் பிடுங்கி கடற்கரையில் எறிவார், அவங்களுக்கு அடிப்பார். அது அந்த காலம். ஆஃப் டைம் பள்ளிக்கூடத்தை விட்டு விலகின பையங்களுக்கு அடிப்பார் போய். அப்படித்தான் அவற்றை டிசிப்ளின். இப்போ தர்மன்ற தர்மகுலசிங்கம்ன்றவன் இருந்தவன், அவன் படிக்கிற காலத்தில் சொல்றான், டேய் நான் பள்ளிக்கூடம் விட்டு விலகணும்னா முதல் வேலை இந்த ராயண்ண மாசண்ட காலை அடிச்சு முறிப்பேன்டான்னு சொல்லி கொண்டு இருந்தான். ராயண்ண மாசண்ட காலை அடிச்சு முறிப்பேன். அவன் பள்ளிக்கூடம் விட்டு விலகி இனி இல்லைட்டா அது சண்டியன் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரை அடித்தவன். ஆனால் பள்ளிக்கூடம் விட்டு விலகினன்றதான் மாஸ்டர் ஏன் எனக்கு அடிச்சாருன்னு அவனுக்கு விளங்கும். அவன் எங்க ராயண்ண மாஸ்டரே எனக்கு சொன்னார்,
டீச்சர்ட்ட மாமா, டீச்சர்ட்ட மாமா, அங்கே அடுத்த டீச்சர்.
ஆற்று ராயண்ண மாஸ்டரே எனக்கு சொன்னார், அப்படியே அவன் தருமோடா அந்த அடிக்க போகணும்னு சொல்லு. நான் சைக்கிள் கடைக்கு போய் சண்டி கட்டு கட்டி கொண்டு வந்தோம். என்ன கண்டு உடனே சண்டி கட்டை எல்லாம் அவுட்டு ஓடி வந்து இந்த சைக்கிளை வாங்கி காத்தடிச்சிட்டு இருந்தான்டா. ஏனென்றால் அது ஏன் அடிக்கிறார், எனக்கு இதுல கையில ஒரு நோடா, ரெண்டாலும் விட மாட்டேன், அடிப்பேன். அவர்கிட்ட அடிதான் என்ன இன்றைக்கு இந்த நான் எஸ்எஸ்சி படிக்க எஸ்எஸ்சி என் அக்காவுக்கு போய் கணக்கை சொல்லி கொடுப்பேன். ஆர்ட்ஸ் படிக்கலாம். கணக்கில் எங்களோட முப்பத்தி அஞ்சு பிள்ளைகள முப்பத்தி ரெண்டு டிஸ்டிங்ஷன், மூன்று கிரெடிட், ஒரு தான் ஃபெயில் ஆனது. Highest record. நான் ஒரு வங்கியில முகாமையாளர் இருக்கின்றா அவர் அந்த அடிதான் காரணம். அவற்றை வீட்டை போர்டிங்காகவும் இருக்கிறார். அவரை வாழ்க்கையில மறக்க இல்லாதனால. ஆகவே ஒரு ஆசிரியர் அடிக்கிறாருன்னா நீங்க நல்லா அவரை காண்பிப்பாங்க. அதை நீங்க பிள்ளையர் புரிஞ்சு கொள்ளணும். கெட்டு கெட்டு இருந்தாலும் போடணும் இருக்கலாம் தானே. ஏன் அடிக்கிற நீ என்ன வெறுத்தாலும் பரவாயில்ல, நீ நல்லா வந்தா சரி. யோசிச்சு பாருங்க, அந்த அன்பு, இந்த தூய அன்பு, சுயநலம் இல்லாத அன்பு, அதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும் பிள்ளையர். ஆசிரியர் இரண்டாவது பெற்றோர், பெற்றோர் இரண்டாவது ஆசிரியர். அதுதான் உண்மை. ஒரு பெற்றோர் என்று சொல்லிடுறா, பெற்றோரோட ஒரு படி மேலே. ஆகவே குருவை மதிக்க வேண்டும். குரு என்றாலே கூனா ரூனா வடமொழி சொல். கு என்றால் இருள், ரு என்றால் நீக்குபவர், இருள் நீக்குபவர் என்றால் உங்களோட அறியாமை இருளை நீக்குபவர். ஆசிரியர் என்றால் என்ன? ஆசு சக இரிய. ஆசு என்றால் குற்றம், இரிய என்றால் களையது. படிக்கிறதுக்கு படிப்பித்தல் மட்டும் சொல்லி தர்றதுக்கு ஆசிரியர் இல்லை. School, S C H W L, school. You know what is the meaning of school? S for scholar, C for character, H for honest, O for obedient, oralism and learning.
ஸ்காலர் படித்தல், கேரக்டர் உங்களோட பண்பு, ஆனஸ்ட் நேர்மை, ஒபீடியன்ட் கீழ்ப்பணி, ஓரலிசம் படித்ததை செயற்படுத்துறது, அண்ட் லேர்ன். கடைசியாக தான் லேர்னிங்கை கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க. உலகம் தெரியுமா? நியூஸ் என்னன்னு தெரியுமா? அப்படி ஏன் வந்தது? அதே மாதிரி நார்த் ஈஸ்ட் சவுத் அதே மாதிரி தான் ஸ்கூல். ஆகவே உங்களை உங்களை நல்லவர்களாக்குவது தான் அவங்க பிரதான கடமை. வீட்டில் பெற்றோர் செய்ய தவறினதை ஆசிரியர் செய்யணும். பெற்றோர் அவை உங்களுக்கு ஒரு மா இன்னொரு பெற்றோராகவும் விளங்கின. பெற்றோர் செய்ய தவறிய வேலைகளை ஆசிரியர் செய்யணும். டீச்சர் சொன்னார் பெற்றோர்கிட்ட கடமை அது. உண்மையில அது பெற்றோர்கிட்ட கடமை தான். ஏனென்றால் முதல் அஞ்சு வயதுக்குள்ள ஒரு பிள்ளையின் அடிப்படை குணம் தீர்மானிக்கப்பட்டது. சைல்ட் சைக்காலஜி, உளவியல் உண்மை. ஆகவே ஆசிரியர்களை மதிங்கள். You love the teacher or the subject. உனக்கு பாடத்தில் விருப்பம் இல்லையோ ஆசிரியர்களை அன்பு வச்சா பாடம் வந்துடும். உனக்கு ஆசிரியர்களை விருப்பம் இல்லையோ பாடத்தில் வச்சு அன்பு வச்சா விருப்பம் இருந்தால் ஆசிரியர்களை விரும்பிடுவார். ஆகவே ஆசிரியர்களை மதியுங்கள். உங்களுக்கு பாடம் நல்லா வரும். கல்வியின் பயன் கடவுளை வணங்கல். நல்லா படிச்சீர்களா நீங்கள் ஆண்டவனை நல்லா வணங்குவீர்கள். வாழ்க்கையில நல்ல நிலைக்கு போவீங்க. நன்றி.